இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம வீட்டில் கத்திரிக்காய் தட்டைப்பயிறு போட்டு மசாலாலாம் அரைச்சி ஊற்றி வைக்கிற குழம்பு தாங்க வச்சுருக்கேன். இந்த குழம்பை பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குழம்புக்கு தேவையான மசாலாவை ஃபஸ்ட்டு நம்ம வறுத்து ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம குழம்பு கூட்டி வைக்கிறதுக்கு சரியாக இருக்கும். அதுக்கு ஒரு வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஆறு ஏழு பல் பூண்டு, சின்ன வெங்காயம் ஒரு பத்து சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த மசாலாவை பார்த்திங்கன்னா திரும்பவும் காய் கூட சேர்த்து வதக்கிறதுனால லைட்டாக கலர் மாறுற வரைக்கும் வதக்கினாலே போதும். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா ஒரே ஒரு தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளியுமே பெருசு இல்லை, சின்ன சைஸ் தான் நான் சேர்த்துருக்கேன். புளியும் ஊற்றும் போது ரொம்ப புளிப்பாக இருக்கும். அதனால் சின்ன சைஸ் தக்காளியை ஒன்று கட் பண்ணி சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா மசாலா ஐட்டங்களை சேர்த்துடலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி தனி மிளகாய்த்தூள், மல்லித்தூள், குழம்பு மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், உப்பு. இந்த மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்து எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு பாருங்கள், நல்லா வதங்கினதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சூட்டுலேயே குழம்புக்கு தேவையான அளவுக்கு தேங்காய் துருவலை சேர்த்துடலாம். தேங்காய் துருவலை சேர்த்துட்டு நல்லா இந்த சூட்லேயே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஆறி அரைக்கும் போது சரியாக இருக்கும். இதை ஆறுறதுக்குள்ளே நம்ம காயெல்லாம் வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம அரைக்கும் போது சரியாக இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. ஒரு வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு தாளிக்கிறதுக்காக கடுகு கொஞ்சம் போட்டு கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வதக்கும் போது நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்து வதக்கணும் மசாலா அரைக்கிறதுக்கு. இதில் வந்து பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயம் வதங்கிறதுக்காக கொஞ்சமாக லைட்டாக உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த கத்திரிக்காய் தட்டைப்பயிறு கூட கருவாடு போட்டு வைக்கும்போது இன்னுமே டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் தட்டைப்பயிறு மட்டும்தான் போட்டு வைக்க போகிறேன். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை கட் பண்ணி வச்சுருக்கேன். கத்திரிக்காய் கத்திரிக்காய் வேகிறதுக்கு உங்களுக்கு டைமே ஆகாது, அஞ்சு நிமிஷத்துலேயே நல்லா வதங்கிரும். கொஞ்சமாக மஞ்சள் தூள், இந்த காய்க்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்து எண்ணெயிலே வதக்கிக்கலாம். தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. எண்ணெயிலே நல்லா அஞ்சு நிமிஷத்துக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறமா மசாலாவை சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு பார்த்திங்கன்னா சாப்பாட்டோடய நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா ராகி களி செஞ்சு அது கூட தொட்டு சாப்பிடும்போது அருமையான டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த குழம்பு. கத்திரிக்காய் இந்த அளவுக்கு வதங்கினது போதும். இப்போ மசாலாவை சேர்த்துடலாம். மசாலாவை சேர்த்துட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கணும் எண்ணெயிலே.
இட்லி தோசை எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம், எல்லாத்துக்குமே மேட்ச் ஆகுங்க. இந்த குழம்பு பிடிக்காதவங்களே இருக்க முடியாது, அந்தளவுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம உங்களுக்கு குழம்புக்கு புளி எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்குங்க. பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்திருக்கு. இப்போ புளி கரைசலை சேர்த்துடலாம். நான் வந்து கம்மியாக தான் சேர்க்க போகிறேன். குழம்பு கம்மியாக கூட்டி வைக்கிறதுனால கொஞ்சமாக தான் புளி கரைசல் சேர்த்துட்டு கூடவே மிக்சி கழுவி வச்சுருக்கிற தண்ணியும் சேர்த்துட்டு தட்டைப்பயிரில் வந்து உப்பு மஞ்சள் தூள் போட்டு வேக வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். எனக்கு இந்தளவுக்கு தண்ணி போதுங்கிறதுனால நான் வேறு எதுவும் தண்ணி எதுவும் சேர்க்கலை. குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு குழம்பு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சிடலாம். உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது, செக் பண்ணியாச்சு. இப்போ நல்லா குழம்பு கொதிக்கட்டும். அவ்வளோதாங்க, நம்மளுடைய அருமையான தட்டைப்பயிறு கத்திரிக்காய் குழம்பு ரெடி. இப்போ லாஸ்ட்டாக மல்லி இலை கருவேப்பிலை தூவிக்கலாம். அவ்வளோதான் இந்த வீடியோ. அந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.